Siragadikka Aasai serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம் வாங்க. மீனாக்கிட்ட தேவையில்லாத அந்த லேடி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி முத்துக்கிட்ட சொல்கிறது இல்லை. ஏன்னா சொன்னால் தேவையில்லாத முத்துக்கு வந்து கோவம் வரும், அப்புறம் பிரச்சனை பண்ணிடுவாங்கன்னு சொல்லாத அவங்களுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா ஸ்ருதி இருந்துட்டு என்னாச்சு மீனா, ஏன் ஒரு மாதிரி இருந்துட்டு இருக்கீங்கன்றாங்க. இது மாதிரி வந்து நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு, அங்கே வேலையும் ஒழுங்காக போக மாட்டேங்குது. முத்துக்கிட்ட சொன்னால் அந்த பிரச்சனையை முத்து பார்த்துப்பாரு இல்லைன்றாங்க. சொன்னால் தேவையில்லாத அவர் கோவப்படுவார் ஸ்ருதி, அதுக்காக தான் நான் எதுவும் அதை அவர்கிட்ட அதை பற்றி பேசலன்றாங்க. என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க மீனா, ஆனால் யாரும் தெரியல, அது வேணும்னே பிரச்சனை பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் வியாபாரம் எல்லாமே கம்மியாக போயிடுச்சு. நான் எடுத்துகிட்டு போனால் அந்த மாலை எல்லாமே அதை தூக்கி போட்டுருச்சு. அதெல்லாம் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அது என்ன சைக்கோ மாதிரி பண்ணியிருக்கு, நீங்களும் அதை அப்படியே விட்டுருக்கீங்க போனால் போட்டுன்ட்டு. அப்படியெல்லாம் விட்டால் இன்னும் மேலே மேலே தான் ஏறுவாங்க. அவங்களுக்கு அப்பப்பே அந்த அடியை கொடுத்தாதான் அவங்க வாழ்க்கையில் அதை மறக்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ மீனா இருந்துட்டு விடுங்க ஸ்ருதி பார்த்துக்கலான்றாங்க. இதெல்லாம் புதுசாக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் இது பேசிட்டு இருக்கிறத முத்து கேட்டுட்டு, மீனா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னியா, எங்க இதை போயிட்டு எதுக்குங்க சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு, மீனா அந்த பொம்பளை யாரு போய் பேசலாம் நடு அப்படின்வாங்க. வேண்டாங்க பிரச்சனை வேண்டாம், அந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.